Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, யூடியூபர்ஸ் இப்போ வந்து ட்ரெண்டிங்கில் போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா ரீல்ஸ் போடுறது தான். அதாவது யூடியூப்பில் வந்து தினம் தினம் அவ்வளோ சேனல்ஸ் வந்து உருவாகிட்டுருக்கு. அதுவும் வந்து எஸ்பெஷலி உமன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அவங்களோட டேலண்ட்டை வந்து வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிற ஒரு உமனுக்கு இவங்க கல்யாணத்தில் என்னென்ன தடெல்லாம் வந்துச்சு, இந்த கல்யாணத்தை ஏற்றுக்கிட்டாங்களான்னு கேட்கலாமா? வரன் பார்க்க வந்த மாப்பிள்ளைகள் எல்லாம் அவள் ஆடி பாடிய வீடியோக்களை பார்த்து ஒதுங்கி போனார்கள். அத்தனை துன்பத்தை அந்த வீடியோக்கள் தரும் என்று ஒருபோதும் நினைத்ததில்லை வீணா. எல்லாம் தன் சந்தோஷத்திற்காகவும் தன்னை மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்பதற்காகவும் விளையாட்டாக ஆடி பாடி எடுத்த வீடியோக்கள் தான் அவளுக்கு எதிராக விதியாக வந்து நின்றது. சார், இது என் பொண்ணு வீட்டில் சும்மா இருக்கும்போது ஆடினது பாடினது, அதை போய் தப்பாக நினைக்கிறீங்களே. இப்போ இருக்கிற பசங்க எல்லாம் தங்களை வெளிப்படுத்துறதுக்கு இந்த சமூக வலைதளம் தான் உதவியாக இருக்குது. அதை போய் நீங்கள் தப்பாக எடுத்தால் எப்படி என்று வீணாவின் அப்பா அம்மா எவ்வளவோ மன்றாடி பார்த்தார்கள். அதை அவர்கள் கேட்பதாக தெரியவில்லை. சார், நீங்கள் வேணும்னா அதை விளையாட்டுக்காக எடுத்திருக்கலாம். அந்த வீடியோவை நீங்கள் சமூக வலைதளங்களில் பகிர்ந்திருக்கலாம். அதுக்கு கீழே வர்ற கமெண்ட்டை போய் பாருங்க. இது வரைக்கும் நீங்கள் எதையாவது படித்து பார்த்துருக்கீங்களா? உங்கள் பொண்ணை திட்டுறது மட்டும் இல்லாமல் உங்கள் குடும்பத்தையே சந்திக்கு இழுத்து கேவலமாக பேசியிருக்காங்க. அதை பார்த்துட்டு நீங்கள் ஆயிரக்கணக்கான வீடியோக்களை டவுன்லோட் பண்ணியிருக்கீங்க. இதில் பணம் வருது. உங்கள் பொண்ணு பிரபலமாகறா அப்படிங்கிறத விட 4 பேர் உங்கள் பொண்ணை பார்க்குறாங்க அப்படிங்கிறது தான் முக்கியம். ஆனால் அது இல்லையே, உங்கள் வீட்டுக்கு பொண்ணு பார்க்க வர்ற வரைக்கும் எனக்கு அது தெரியலை. ஆனால் உத்து கவனித்த போது தான் இந்த பொண்ணை நாம் எங்கேயோ பார்த்துருக்குறோமே அப்படின்னு தோணுச்சு. எத்தனையோ வீடியோக்கள் விதவிதமாக ஆடல் பாடல் இதெல்லாம் நீங்கள் கண்டித்து வச்சிருக்கணும். வரன் பார்க்க வந்தவர்கள் பேசியதை கேட்டு விழித்து நின்றார்கள் வீணாவின் குடும்பத்தார்கள். ஒரு குடும்ப பொண்ணாக இருந்த உங்கள் மக இப்போ சினிமாக்காரி மாதிரி இருக்கா. நமக்கு சினிமா தான் தொழில்னா அந்த பக்கம் போயிருங்க. ஏன்னா அவங்க எந்த அசிங்கம் பண்ணாலும் யாருக்கும் தெரியாது. அதை பெருசாகவும் எடுத்துக்க மாட்டாங்க. ஒரு நடிகை 10 பேரை கல்யாணம் பண்ணலாம், யார் யாரு கூடவும் வாழலாம் அப்படிங்கிற எந்த ஒரு வரைமுறை இல்லாத இடம்தான் சினிமா. இந்த சினிமாவுக்கு போறேன் அப்படின்னு உங்கள் பொண்ணு நினச்சிருந்தா அதை அப்படியே தண்ணி தெளித்து விட்டுடுங்க. குடும்பத்தில் வாழணும்னா இந்த மாதிரி ஆடி பாடி வாழ்க்கையை வீணடிக்காதீங்க. எனக்கு உங்கள் பொண்ணு வேண்டாம் சார் என்று வீணாவின் தாய் தகப்பன் முகத்திற்கு நேராக பேசிவிட்டு சென்றவர்கள் ஏராளம். அம்மா இப்படி ஆகும்னு நினைக்கலமா, படிச்சுட்டு வீட்டில் சும்மா தானே இருக்கேன், அந்த வீடியோக்களை சமூக வலைதளங்களில் போட்டேன், இவ்வளவு பிரச்சனை நடக்கும் அப்படின்னா நான் நிச்சயமாக அதெல்லாம் பண்ணி இருக்க மாட்டேன்மா என்று கண்ணீர் மல்க பேசினாள் வீணா.
அது உன் தப்பு இல்லைம்மா, எங்க தப்பு. நீ முதல் வீடியோ போடும்போதே அதை கண்டிச்சிருந்தோம்னா நீ அடுத்தடுத்து போட்டு இருக்க மாட்ட. சரி, நம்ம பொண்ணு பிரபலமாகிறா, மற்றவங்களுக்கும் தெரியுது அப்படின்னு நாங்களும் விட்டுட்டோம். ஆனால் இப்போ எங்கே வந்து நிற்கிது பாரு. ஒன்று, நீ குடும்ப பொண்ணாக வாழணும் அப்படின்னா இந்த வீடியோ போடுறத நிப்பாட்டு. இந்த சின்ன சின்ன சந்தோஷம், கொஞ்சம் வருமானம் கிடைக்கிற இந்த யூடியூப் தான் உனக்கு தேவைன்னா இதிலே நீ போ. எங்களை பற்றி நீ கவலைப்படாத, எங்களை பற்றி யோசிக்காத, உன் வாழ்க்கை உன் கையில் தான் இருக்கு என்று வீணாவின் தாய் தகப்பன் கைவிரித்தார்கள். அவளுக்கு என்ன செய்வதென்று புரியவில்லை. நல்ல கருத்துக்களை, நல்ல சிந்தனைகளை, நம் படைப்புகளை வெளியிடுவதற்கு பாலமாக இருக்கும் இந்த சமூக வலைதளங்களை சில பெண்கள் ஆபாசமாக இரட்டை அர்த்தத்தில் பேசினால்தான் பார்வையாளர்கள் கூடுவார்கள், லைக் கமெண்ட் அதிகமாகும் என்று தவறான கண்ணோட்டத்தில் தவறான அணுகுமுறையில் வீடியோக்கள் போடுகிறார்கள். இதனால் நல்ல பெண்களுக்கும் கெட்ட பேர் வந்துருது. தவறியும் அவள் ரீல்ஸ், ஃபேஸ்புக் என்று சமூக வலைதளங்களுக்கு செல்லவில்லை. திடீரென ஒரு வரன் வந்தது. இதுவும் தட்டி கழிந்து போய்விடுமா என்று வருத்தப்பட்டார்கள் வீணாவின் பெற்றோர்கள். ஆனால் அந்த வரன் சிறப்பாக அமைந்தது. உங்க பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் கல்யாணம் பண்ணிக்கிற தயாரா இருக்கேன், உங்களுக்கு சம்மதமா என்று வெளிப்படையாக கேட்டான் அன்று பெண் பார்க்க வந்த மாப்பிள்ளை. இந்த வார்த்தையை கேட்ட வீணா பெற்றோர்களின் காதில் தேன் வந்து பாய்ந்தது போல் இருந்தது. ஆனா ஒரு கண்டிஷன், நான் ஒரு யூடியூபர், கல்யாணத்துக்கு அப்புறம் என் கூட உங்க பொண்ணு ஆடணும் பாடணும், அதை யூடியூப்ல நான் போடணும், அதுக்கு சம்மதம்னா நான் உடனே உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன் என்று வந்த மாப்பிள்ளை கேட்க, இது என்னடா சோதனை என்று நினைத்த வீணாவின் பெற்றோர்கள், சரி சரி அதெல்லாம் பண்ணுவா, இதுவரைக்கும் அவ அந்த மாதிரி பண்ணதில்லை, உங்களுக்காக கட்டிக்க போற புருஷன் நல்லா இருக்கணும், அவருக்காக என்ன வேணாலும் செய்வா என் பொண்ணு, நீங்க தாராளமா யூடியூப் ஆரம்பிங்க, என் பொண்ணு ஆடுவா பாடுவா என்று உறுதி சொன்னார்கள் வீணாவின் பெற்றோர்கள். இதை நினைத்து சிரிப்பதா அழுவதா வருத்தப்படுவதா என்று தெரியாமல் கதவை அடைத்து கொண்டு குலுங்கி குலுங்கி சிரித்தார்கள் வீணாவின் பெற்றோர்கள். வீணா, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், அதுக்கு முன்னோட்டமா நீயும் நானும் சேர்ந்து இப்போ ரீல்ஸ் பண்றோம், அதை சமூக வலைதளத்தில் ஏத்துறோம், லைக் கமெண்ட் வாங்குறோம், எங்க இப்படி வா என்று தன் மொபைல் ஃபோன் கேமராவை ஆன் செய்து ஒரு பாடலுக்கு நடனமாடத் துவங்கினான் மாப்பிள்ளை. அவனோடு நடனமாட ஆரம்பித்தாள் வீணா. இதை மறைந்திருந்து பார்த்தார்கள் வீணாவின் பெற்றோர்கள். இதை பார்த்து கைத்தட்டி சிரித்தார்கள் மாப்பிள்ளையின் குடும்பத்தார்கள். யூடியூபர்ஸ் தந்து நானே. என்ன ஃப்ரெண்ட்ஸ், நிஜமாவே ஒரு தொழிலில் இருக்கிறவங்களுக்கு தான் அந்த தொழிலோட கஷ்டம் என்ன எல்லாமே வந்து தெரியும். ஸோ அந்த மாதிரி தான் யூடியூபும். கண்டிப்பாக யாரோ ஒரு லேடிஸ் பண்ணுற தப்பால் நிறைய லேடிஸ் வந்து இதில் பாதிக்கப்படுறாங்க. ஆனால் அதை நடத்துகிற ஒரு சக யூடியூபருக்கு தான் இவங்களுக்கு என்னெல்லாம் பிரச்சனை வரும் அப்படிங்கிறது தெரியும். ஸோ அதனால தான் இந்த மாப்பிள்ளை ஓகே சொன்னார் போல்.
இங்கே மக்கள் எல்லாருமே யூடியூபுக்கு வந்தால் அதாவது இந்த பொண்ணு வந்து மோசம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்லேயே இருக்கிறாங்க நிறைய பேர். அவங்கவுங்க அவங்களுக்கு தெரிஞ்ச டேலண்ட்டை வெளிப்படுத்துறதுக்கு தான் வராங்க. அவங்கள அப்ரிஷியேட் பண்ணலனாலும் அவங்கள நிராகரிக்காமல் இருந்தாவே போதும். அதாவது பேட் கமெண்ட்ஸ் போட்டு அவங்கள கஷ்டப்படுத்தாமல் இருந்தாவே போதும். நீங்கள் ஒரு யூடியூபராக இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் யூடியூப் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் இந்த ஸ்டோரியை ஷேர் பண்ணுங்கள். அப்படியே இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.